நாடு முழுவதும் ஏறத்தாழ ஐந்து கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் முதலீட்டாளர்கள் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு கோடி ரூபாயும், தமிழகத்தில் மட்டும் குறிப்பாக ஒரு கோடி முதலீட்டாளர்கள் பத்தாயிரம் கோடி ரூபாய் பி ஏ சி எல் நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ளார்கள். பி ஏ சி எல் நிறுவனம் மிக சிறப்பாக செயல்பட்டு வந்தது. யாரும் இதில் முதலீடு செய்தவர்கள் எங்கள் பணத்தை திருப்பி தரவில்லை, இந்த நிறுவனம் மோசடி செய்துவிட்டது எங்கும் புகார் கொடுக்கவில்லை, நீதிமன்றத்தில் வழக்கு தொடரவில்லை. ஆனால் செபி அமைப்பு தன்னிச்சையாக ஒரு வழக்கை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று இந்த நிறுவனம் முதலீட்டாளரிடமிருந்து முதலீடு பெறுவதற்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் முதலீட்டாளர்கள் அனைவரும் ஏழை கூலி தொழிலாளர்கள், அவர்களுடைய பணம் உடனடியாக ஆறு மாத காலத்தில் முதலீட்டுடன் சேர்த்து வட்டி பணமும் திரும்ப வழங்க வேண்டும் என்று ஒரு மகத்தான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியது. அதற்காக ஒரு சிறப்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி லோதா அவர்கள் கமிட்டி அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டியும் உறுதுணையாக செபியும் சேர்ந்து ஆறு மாத காலத்தில் முதலீட்டு பணத்தை திருப்பிக் கொண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தது. ஆனால் ஒன்பது ஆண்டுகளாகியும் எங்களை அலக்களித்து வருவதால் பல முதலீட்டாளர்கள் தற்கொலை செய்தார்கள். பல்வேறு களப்பணியாளர்கள் ஊரில் முதலீட்டாளர்கள் பிரச்சனை செய்வதால் பல இடங்களில் தற்கொலை செய்து கொண்டார்கள். இந்த நிலைமை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக பாரத பிரதமர் அவர்கள் எங்களுக்குரிய அந்த முதலீட்டு பணத்தை திருப்பி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த நிறுவனத்தில் ஏறத்தாழ அறுநூத்தி நாற்பது துணை நிறுவனங்களில் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ஏக்கர் நிலங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதையெல்லாம் உடனே விற்று எங்களுக்குரிய பணத்தை தான் திருப்பி கேட்கிறோம். பலகட்ட போராட்டம் ஏற்கனவே பல முறை கைதாகியுள்ளோம். இன்று எங்களுடைய உணர்வுகளை தெரிவிப்பதற்காக இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். இல்லை என்று சொன்னால் மிக விரைவில் தமிழகம் முழுவதும் ஒரு கோடி இந்த முதலீட்டாளர் களப்பணியாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொது தேர்தலை புறக்கணித்து ஒட்டுமொத்தமாக ஜல்லிக்கட்டை போல் ஒரு போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம்.
இது எவ்வளோ பணம் சார் இதில் முதலீடு பண்ணியிருக்கீங்க?
நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி இந்தியா முழுவதும், தமிழகத்தில் மட்டும் பத்தாயிரம் கோடி. ஒன்பது ஆண்டுகள் உச்சநீதிமன்றம் பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லி தீர்ப்பளித்த பிறகும் உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு காற்றில் பறக்க விட்டுகிறார்கள். இதைத்தான் நான் கேட்கிறேன், கடன் கேட்கல.
ஏன் கொடுக்கறதுக்கு ஏன் மறக்கிறாங்க?
அலக்களிக்கிறார்கள், மெத்தனத்தை கடைபிடிக்கிறார்கள். இப்ப அதானி வேணும்னா ஐம்பதாயிரம் கோடி ஒரு நபர் கொடுக்குறாங்க. நாங்க ஐந்து கோடியே எண்பத்தஞ்சாயிரம் மக்கள் நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி எங்களுக்கு திருப்பி கொடுக்க மறுக்கிறார்கள். இதுக்கு தான் அரசா? இந்த நிறுவனம் செயல்படுவதற்கு அனுமதி கொடுத்தது அரசு, அதனால் பொறுப்பேற்க வேண்டியது அரசு, பிரதமர் அவர்கள். இதைத்தான் நான் கேட்கிறோம். நன்றி, வணக்கம். செல்லராஜாமணி, நிறுவன தலைவர், விவசாய முன்னேற்ற கழகம்.
நம்பி நாங்கள் ஒரு விழுப்புரம் மாவட்டத்துல வரோம் ஐயா.
அடிக்காதே, முதலீட்டாளரை அடிக்காதே, கொடுத்திடு கொடுத்திடு, முதலீட்டு பணத்தை கொடுத்திடு, அடிக்காதே அடிக்காதே, முதலீட்டாளர் வயிற்றில் அடிக்காதே, கேட்கிறோம் கேட்கிறோம், முதலீட்டு பணத்தை கேட்கிறோம்.